எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது அவல்ல ரொம்ப அருமையான ஒரு ஸ்வீட் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம நார்மலாக வந்து அவல்ல வந்து தேங்காய் பூ சர்க்கரை எல்லாம் போட்டு நம்ம செய்வோம் இல்லைங்களா? நான் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக வேறு மெத்தடில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இளவரசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
தோசைக்கல்ல நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து உருகுனதும் நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 8லேருந்து 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். கொஞ்சம் ப்ரௌனாக ரோஸ்ட் ஆனோடனே லாஸ்ட்டாக வந்து உலர்ந்த திராட்சையை சேர்த்து இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஒரு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து சட்டி வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இது கரையிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட சேர்த்தாலும் தவறில்லை, சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து இந்த வெல்லம் வந்து இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் உருகணும். நல்லா தண்ணியாக உருகணுன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு அதுக்கு மேலே ஹீட் பண்ண வேண்டாம். இப்போ நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ நான் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறேன் அவலுக்கு. இப்போது இதுக்கு ஒரு கொஞ்சமாக வந்து வாசனைக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ புதுசாக வாங்கின ரெட் அவல் சேர்க்குறேன். நீங்கள் வந்து அவலை வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவீங்கன்னு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அவலை வந்து நான் வந்து டைரெக்டாக சேர்த்துட்டு நான் வந்து இந்த வெல்லமை வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கிறதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நெய் வந்து கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சமாக ஊற்றுங்க. இதுக்கப்புறம் நட்ஸு சேர்த்துக்கோங்க. நட்ஸு சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இன்னும் கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம், 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் இது அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. இது அப்படியே வந்து செட் ஆகட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சூப்பராக பாருங்கள், அழகாக வந்து நல்லா வந்து அவல் வந்து ஊறி இருக்கு. இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சுகர் போட்டு செய்யும் போது அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் இந்த வெல்லம் போட்டு நம்ம சேர்க்கும் பொழுது இது ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஒரு 3 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது இன்னொரு நாள் சாப்பிடும்போது கூட இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ரொம்ப டேஸ்டான இந்த அவல் ஸ்வீட் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.